DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் திருநெல்வேலியில் ஜங்ஷன் கிட்டக்க இருக்கிற பாளையஞ்சாலை குமாரசுவாமி ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல கோவில் வருவதற்கு முன்னால் திருச்செந்தூருக்கு செல்வதற்காக வண்டியில் சுவாமி விக்கிரகங்களை வச்சுட்டு தலைமை ஸ்தபதி தன்னோட குழுவோடு அங்கே தங்குறார். ஏன்னா திருச்செந்தூரில் முருகப்பெருமான் ஆலயத்தில் டச்சுக்காரர்கள் வந்து முருகப்பெருமான் மூலவர் விக்கிரகத்தை சேதப்படுத்திட்டாங்க. உற்சவர் விக்கிரகத்தை களவாடி போய் கடலில் போட்டுட்டாங்க. அங்கே மூலவர் சிலை வேணுங்கிறதுக்காக ஒரு விக்கிரகத்தை தயார் செய்து எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி போகிற போது தான் ஒரு இடத்துல தங்குறாங்க. அங்கிருந்து கிளம்ப முடியல. முதல் நாள் இரவு தங்குகிறார்கள், இரண்டாவது நாள் மழை பெய்கிறது, மூன்றாவது நாள் வண்டி எடுக்க முடியல, அன்னைக்கும் தங்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி தலைமை ஸ்தபதியோட கனவுல முருகப்பெருமான் வரான். வந்துட்டு முருகப்பெருமான் சொல்கிறான், நான் இதே இடத்திலேயே கோவில் கொள்ள விரும்புகிறேன். தலைமை ஸ்தபதிக்கு சொல்கிறான், நான் இங்கே கோவில் கொள்ளணும்னு ஆசைப்படுறேன், இந்த இடத்துல எனக்கு வழிபாடு நடக்கணும்னு ஆசைப்படுறேன் தாமிரபரணி கரை ஓரமாக, அதனால் எனக்கு இங்கே செலவச்சு நீ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சபதிக்கு சொல்கிற. சபதி முருகப்பெருமான் விக்கிரகம் வச்சிருக்கார். ஒரு மயிலுக்கு மேலே 6 முகங்களோட 12 திருக்கரங்களோட குமரக்கடவுள் விக்கிரகத்தை வடித்து வச்சிருக்கார். அதை இங்கே வைக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறான். இப்போ ஸ்தபதி கனவுலே சொல்கிறார், முருகப்பெருமான் கிட்ட சொல்கிறார், முருகா, இந்த விக்கிரகங்கள்லாம் திருச்செந்தூருக்கு நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். திருச்செந்தூரில் கேட்டிருக்காங்க, இது அரசாங்கத்தினுடைய உத்தரவு, இதெல்லாம் தயார் பண்ணி கொண்டு வரணும்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த விக்கிரகத்தை உடனே எடுத்து இங்கே நான் வைக்க முடியாது, அவங்க கேட்டபடி விக்கிரகத்தை கொடுக்கணும். இதை கொடுத்து முடிச்சுட்டு வந்து உனக்கு நான் விக்கிரகம் இந்த இடத்துல தயார் பண்ணித்தரேன். எப்படி 6 முகங்களோடு 12 திருக்கரங்களோடு குறுக்குத்துறையில் அழகான ஒரு கல்லெடுத்து விக்கிரகம் தயாராகிற்றோ அதே போல் ஒன்று நான் பண்ணி வைக்கிறேன், எங்களை திருச்செந்தூர் போகிறதுக்கு நீ அனுமதிக்கணும் அப்படிங்கிற. இப்போ தெரியுதுங்களா எதற்காக ஒரு நாள் தங்குறாங்க சாதாரணமாக, ரெண்டாவது நாள் மழை வருது, மூணாவது நாள் வண்டி நகரலை அப்படின்னா, இந்த முருகப்பெருமானுக்கு இந்த இடத்துல ஒரு கோவில் கொள்ளணும்னு ஆசை, இந்த இடத்துல தான் குடியிருக்கணும்னு முருகப்பெருமான் ஆசைப்படுகிறான். என்ன பண்ணுறார் முருகப்பெருமான் சொல்கிறான், சரி பரவாயில்ல, நீ போயிட்டு வா, திருச்செந்தூருக்கு போயிட்டு வா, உன் காரியத்தெல்லாம் அங்கே முடிச்சுட்டு எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து இந்த இடத்துல நீ எனக்கு ஒரு விக்கிரகம் தயார் செய்து நீ வைக்கணும், ஊர் மக்கள் ஆதரவோடு இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறான். அடுத்த நாள் கார்த்தால ஸ்தபதி தனக்கு வந்த கனவை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்கிறார். எல்லாருக்கும் சந்தோஷம். ஆகா, முருகப்பெருமானே இந்த இடத்துல குடிகொள்ளணும்னு ஆசைப்படுகிறானா, நம்ம திருச்செந்தூருக்கு போயிட்டு அந்த காரியத்தை முடிச்சுட்டு வந்து இங்கே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலைல வண்டி புறப்படுறது. எந்த விதமான மக்கர் பண்ணலை, எந்த விதமான சண்டித்தனம் இல்லை, வண்டி கிளம்புறது. பாளையங்கோட்டை கிட்ட போகிறாங்க. அதுக்குள்ளே ஒரு தகவல் இவர்களுக்கு வருகிறது, தலைமை ஸ்தபதிக்கு. என்ன தகவல்? இந்த வடமலையப்ப பிள்ளை விக்கிரகத்தை தயார் பண்ண சொன்னார் இல்லையா, எங்கே கடலில் போட்டாச்சு, வேறு விக்கிரகங்கள் வேணும்னு சொன்னாங்க. ஆனால் கடலில் போட்ட விக்கிரகம் கிடைச்சாச்சு, முருகப்பெருமான் அருளோடு அந்த விக்கிரகம் கிடைச்சாச்சு. மூலவர் மட்டும் போகிறோம், வேறு எந்த விக்கிரகமும் இங்கே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவர் மட்டும் போகிறோன்றாங்க. அப்போ இந்த விக்கிரகங்களோட அடுத்து இவர்கள் முருகன் குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தங்குறாங்களாம். இவர்கள் தங்கினத்தினால அந்த ஊருக்கு முருகன் குறிச்சின்னு பேரான். என்ன பண்ணுறாங்க, இந்த விக்கிரகத்தை ஒரு மயிலோடு இருக்குது பார்த்தீங்களா, ஆறுமுகன் 12 கரங்கள், அதை பாளையங்கோட்டையில் சிவன் கோவில் பக்கத்தில் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அங்கே பிரதிஷ்டை பண்ணியாச்சு. முருகன் உற்சவர், முருகன் மூலவர் விக்கிரகம் மட்டும் தேவைன்னு சொல்லி அது மட்டும் திருச்செந்தூருக்கு போயாச்சு. ஏன்னா மூலவர் சிதைக்கப்பட்டு விட்டது, அதற்கு மாற்று விக்கிரகம் வேணுங்கிறதுக்காக இது மட்டும் போயாச்சு. இதுவும் போயாச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால் மிச்ச விக்கிரகங்கள் தேவையில்லை. அதான் இந்த இருக்கிற மூலவரை, அதாவது மயில் மேல் இருக்கிற ஆறுமுகனை பாளையங்கோட்டையில் ஒரு இடத்துல கொடுத்தாச்சு. இவர் திரும்பி வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு எங்கே குறுக்குத்துறைக்கே வர. ஏன்னா இவருக்கு அடுத்து ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, முருகப்பெருமான் இவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கான் இல்லையா, அடுத்து நீ ஒரு விக்கிரகம் பண்ணி எனக்கு இங்கே வைக்கணும், நான் இந்த இடத்துல குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதனால் இந்த இடத்துக்கு திரும்ப வந்தாச்சு. இந்த இடத்துக்கு திரும்ப வந்த உடனே இந்த ஊர் மக்கள் அத்தனை பேருமே இந்த ஸ்தபதியை, தலைமைச் சிற்பியை சூழ்ந்து கொள்கிறார்கள். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஐயா எங்கள் பகுதியில் முருகப்பெருமான் குடிகொள்ளணும்னு உங்கள் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்கான், எங்கள் பகுதியில் முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயம் அமையணும்னு நாங்கள்லாம் வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தோம். எங்கள் அத்தனை பேரோட ஆசையை நிறைவேற்றும் விதமாக அந்த முருகப்பெருமானே உங்கள் கனவுல சொல்லியிருக்கான். அதனால் இதே பகுதியில் இதே குறுக்குத்துறையில் ஒரு நல்ல கல்லை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதே போன்ற ஒரு விக்கிரகத்தை வடிக்கணும், அதை எங்கள் கோவிலில் பிரதிஷ்டை பண்ணணும், இந்த இடத்துல கோவில் வரணும் அப்படின்னு எல்லா மக்களும் சொல்கிறார்கள்.
ஊர்க்காரர்கள் அத்தனை பேரும் சொன்ன உடனே முருகப்பெருமான் அவருக்கு கனவுல வேற உத்தரவிட்டு இருக்கிறான் அல்லவா, அதனால் ஒரு குமரக்கடவுளை தயார் செய்யணுங்கிறதுக்காக ஒரு கல்லை தேர்ந்தெடுக்கிறார். அந்த கல்லை தேர்ந்தெடுத்து ஒரே கல்லில் 4.5 அடி உயரம், 4.5 அடி உயரத்தில் 6 முகங்களோடு 12 திருக்கரங்களோடு ஒரு முருகப்பெருமான் திருவடிவத்தை வடிக்க ஆரம்பிக்கிறார். ஸ்தபதி வடிக்க ஆரம்பிக்கிறார். இந்த விக்கிரகம் பல நாட்கள் போய் அந்த விக்கிரகம் ஒரு பூர்த்தி அப்படிங்கிற ஒரு நிலையை எட்டுகிறது. இந்த விக்கிரகம் தயார் செய்யப்படுகின்ற காலத்தில் அந்த பகுதியில் இருக்கிற பலருமே வந்து நித்தமும் பார்த்து செல்கிறார்கள். ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல ஒரு முருகப்பெருமானுக்கு கோவில் வரப்போகிறது. அந்த இடத்துல அது வரைக்கும் கோவிலே கிடையாது. பாளையம் சாலைங்கிற இடத்துல கோவிலே கிடையாது. அந்த கோவில் வரப்போகிறதுங்கிற ஒரு ஆர்வத்தில் இந்த ஸ்தபதி எப்படி பணிபுரிந்து கொண்டிருக்கிறார், முருகப்பெருமான் திருவடிவம் எப்படி வந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தினமும் வராங்க. இந்த ஸ்தபதிக்கு என்னென்ன தேவையோ, இந்த பணியில் ஈடுபட்டு இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு என்னென்ன தேவையோ, இவை அத்தனையையும் கவனிக்கிறார்கள் ஊர் மக்கள். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஒரு பகுதி அப்படின்னா அந்த காலத்தில் கிராமத்தில் பார்த்திங்கன்னா எந்த கிராமமாக இருந்தாலும் அங்கே ஒரு கோவில் இருக்கும். என்ன காரணத்தினால் ஆலயத்திற்கு அத்தனை முக்கியத்துவத்தை நமது முன்னோர்கள் கொடுத்தார்கள் அப்படின்னா, ஒரு கிராமம் செழித்து வளரணும், அந்த கிராமத்தில் விவசாயம் நன்றாக வளரணும், பயிர் பச்சைகள் நன்றாக விளையணும், கால்நடைகள் நன்றாக இருக்க வேண்டும், நீர்நிலைகள் நீர் நிரம்பி காணப்பட வேண்டும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தெய்வத்தின் சந்நிதி இருக்கணும், ஒரு கோவில் இருக்கணும். இதனால தான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. ஒரு கோவில் ஒரு இடத்துல இருந்தால்தான் சகலவிதமான வளங்களும் வசதிகளும் நமக்கு கிடைக்கும். இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப நாளாக ஆசை, பாளையஞ்சாலை சொல்கிற பார்த்தீங்களா, இந்த பகுதி மக்களுக்கு தங்கள் பகுதியில் ஒரு முருகனுக்கு கோவில் இல்லையேன்னு அவர்களுக்கு தொடர்ந்த பல நாட்கள் இருந்த ஆசை. அந்த தலைமை ஸ்தபதியோட கனவுல முருகப்பெருமானை சொல்லி கோவில் அமைக்கிற பணிகள் ஆரம்பித்து விக்கிரகமும் கிட்டத்தட்ட ஒரு பூர்த்திகர் ஒரு நிலையை எட்டியாயிற்று. இதை பார்த்த உடனே அவங்க அத்தனை பேர் சொல்கிறாங்க, இந்த முருகனை இந்த பகுதியில் வச்சு நாங்கள்லாம் வணங்க போகிறோம், இந்த முருகப்பெருமானோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும், நீங்கள் நல்லபடியாக வடித்து கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணினாங்க. அங்கே பிரதிஷ்டை பண்ணின பிறகுதான் இந்த பாளையஞ்சாலை குமாரசுவாமி அப்படிங்கிற திருநாமம் அந்த முருகப்பெருமானுக்கு இடப்பட்டது. பாளையஞ்சாலைங்கிறது இந்த பகுதி பேர். நீங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் எந்த ஊருக்கு போனாலுமே, எந்த ஒரு கிராமமாக இருந்தாலுமே அந்த கிராமத்தில் ரெண்டு தெய்வங்களை நீங்கள் அதிகம் பார்க்க முடியும். ஒன்று முருகன், இன்னொன்று ஐயனார்.
திருநெல்வேலி பக்கத்தில் எந்த கிராமத்துக்கு போனாலும் எந்த நகரத்துக்கு போனாலுமே இந்த ரெண்டு தெய்வங்களையும் நம்மால் தரிசனம் பண்ண முடியும். அதாவது அங்கே இருக்கக்கூடிய பலருக்கும் குலதெய்வமாக கொண்டாடப்படக்கூடிய தெய்வங்கள் யாருன்னா ஒன்று ஐயனாராக இருக்கும், இல்லைன்னா முருகப்பெருமானாக இருக்கும். இந்த ரெண்டில் ஒரு தெய்வம் தான் பெரும்பாலும் இருக்கும். இந்த ரெண்டு தெய்வங்களும் ஒரு சாதாரணமான கிராமத்தில் போனால் கூட நீங்கள் கோவிலை பார்க்க முடியும். அந்த கிராமத்தில் வழிபாடு எப்படி நடக்கிறது, பக்தர்கள் எவ்வளவு வருகிறார்கள் அப்படிங்கிறத விட அந்த தெய்வத்தை குலதெய்வமாக கொண்டவர்கள் பலரும் காணப்படுவார்கள். அதான் சிறப்பு திருநெல்வேலியில். இந்த பாளையஞ்சாலையில் இந்த முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைத்தாயிற்று. ஆலயம் அமைச்ச பிறகு அந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து அந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்தி இன்றைக்கு சாலை குமரன் அப்படிங்கிற பெயரில் அந்த முருகப்பெருமான் அழைக்கப்படுகிறார். பாளையக்காரர்கள் இருந்த காலத்தில், பாளையக்காரர்கள் ஆலயத்திற்கு வருகின்ற காலத்தில், இந்த முருகனை கொண்டாடின காலத்தில் பாளையம் சாலை அப்படின்னு இந்த பகுதி வழங்கப்பட்டு தற்போது வெறுமனே சாலை குமரன் என்றே அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த இடத்துல, அதாவது குறுக்குத்துறையில் தயார் பண்ணி முருகப்பெருமானுடைய மூலவர் வடிவம் திருச்செந்தூருக்கு சென்ற காரணத்தினால் இந்த பாளையஞ்சாலை குமரன் கோவிலுக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக பேசப்படுகிறது. இப்போ திருமலை திருப்பதி உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உப்பிலியப்பன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அங்கே அதே போல் ஒரு பெருமாள் இருக்கார். ஒரு பெருமாள் அங்கே இருக்கார். அந்த பெருமாளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உப்பிலியப்பன் கோவில் பெருமாளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திருமலை திருப்பதியில் இருக்கிற பெருமாளுக்கு அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமலை திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த உப்பிலியப்பன் கோவிலுக்கு வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றினால் பலன் கிடைக்கும். தலபுராணத்திலே இருக்கு. இப்போ பாருங்க, உப்பிலியப்பன் கோவிலுக்கும் திருமலை திருப்பதிக்கும் ஒரு தொடர்பு. அதே போல இந்த பாளையஞ்சாலை குமாரசுவாமி கோவிலுக்கும் திருச்செந்தூர் செந்திலாண்டவனுக்கும் ஒரு தொடர்பு காணப்படுகிறது. என்ன, இங்கிருந்து உற்சவர் போனது ஒன்று, இங்கிருந்து மூலவர் போனது ஒன்று, இங்கே தான் அந்த விக்கிரகம் தயார் பண்ணினது. அந்த காலகட்டத்தில் தான் கனவு வந்தது. அந்த கனவுல முருகப்பெருமான் தன்னை இப்படி வடிக்குமாறு ஸ்தபதிக்கு ஒரு உத்தரவு கொடுத்து 6 முகங்களோடு 12 கரங்களோடு மயில் மேல் அமர்ந்த நிலையில் காணப்படுகிறான். இதனால் இங்கே நடக்கிற உற்சவங்கள் திருச்செந்தூரில் எப்படி நடத்தப்படுகிறதோ அதே மாதிரி இங்கே உற்சவங்கள் நடக்கிறது.
திருச்செந்தூர் ஆலயத்தில் வழிபாடுகள் பூஜை முறைகள் எப்படி நடக்கின்றனவோ அதே போல இந்த இடத்துல நடக்கிறது. இன்னைக்கு இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பல பக்தர்கள் அவங்க எப்படின்னா, இந்த குமரக்கடவுளை, இந்த குமாரசுவாமியை வணங்குகிற போது திருச்செந்தூர் செந்திலாண்டவனையே வணங்கியது போல பூரித்து போகிறார்கள். ஒரு முருகன் ஆலயத்தில் என்னென்ன உற்சவங்கள் நடக்க வேண்டுமோ, அதுவும் திருச்செந்தூரில் என்னென்ன உற்சவங்கள் நடக்கின்றனவோ அவை அத்தனையும் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு ராஜா காலத்தில், ஒரு மன்னர்கள் ஆண்ட காலத்தில் ரொம்ப சாதாரணமாக முருகப்பெருமானை விரும்பி அமர்ந்த ஆலயம் இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ஒரு சாதாரணமான நாள், ஒரு செவ்வாய்க்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு அப்படின்னா பக்தர்கள் கூட்டம் அந்த அளவுக்கு வருகிறது. குமரக்கடவுளை நம்ம கொண்டாட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா, குமரக்கடவுளை நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவன் மேலே பக்தி பெருக ஆரம்பித்தது என்றால் இந்த குமரன் உங்களை விடவே மாட்டான். அது முருக பக்தியில் திளைத்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஏன் முருக பக்தி இன்றைக்கு எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது, எல்லோரது மனங்களிலும் காணப்படுகிறது அப்படின்னா, அந்த முருகனை நம்ம நினச்சாச்சுன்னா மறக்க முடியாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏதான ஒரு சிநேகிதம், ஒரு முக்கியமான நட்பு அப்படின்னா, அப்பா உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே போலத்தான் இந்த பாளையஞ்சாலை குமாரசுவாமியினது பக்தி. இந்த பகுதி மக்கள் இன்றைக்கும் திருச்செந்தூர் முருகனைப் போல கொண்டாடி வருகிறார்கள். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.